Meriba paneer soda. I trust Meriba.
Sir வணக்கம்.
வாங்க.
savukku shankar இன்றைக்கு வீடுகள் கதவெல்லாம் உடைத்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஒரு ப்ரொடியூசர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஆஜராகாத நிலையில தான் இந்த கைதுன்னு சொல்கிறாங்க. முதல்ல இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இந்த கைதுக்கான பின்னணி என்ன?
இல்லை, நீங்கள் வந்து இப்படி சொல்லியிருக்கணும். காவல்துறை கண்டு savukku shankar பதுங்கல், கதவை உடைச்சி தூக்கிய போலீஸ் அப்படின்னு சொன்னால் தான் அது ரைமிங். ஏன்னா திமுக இல்லை இல்லை திமுக ஐடி விங் வந்து காலிலேருந்து இதுதான் ரைமிங் போட்டுட்டு இருக்காங்க.
தமிழ்லைன் கொடுத்துட்டீங்க. ஆ ஓகே. ம்
பதுங்கிய savukku shankar, தட்டி தூக்கிய போலீஸ். எப்படி பதுங்கிய சவுக்கு? ஏன் வீட்டில் உட்காந்துருக்கேன், என்ன எங்கே போய் பதுங்கினா? காட்டில் போய் பதுங்கினானா? அப்போது இதுவே வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து மூச்சுக்கு முந்நூறு தடவை சமூக நீதி அரசு, கருத்துரிமை, மண்ணாங்கட்டு உரிமை, எல்லா உரிமையும் பேசுகிறீங்க. அப்போ நீங்கள் எல்லா உரிமையும் பேசுகிற நீங்கள் ஒரு சமூக செயற்பாட்டாளராக, ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபரை இப்படி தான் கைது பண்ணக்கூடிய விதம் இதுதானா நான் கேட்குறேன். சரி, புகார் கொடுத்தாங்கன்றாங்க.
ம்
அந்த புகார் சம்பந்தமாக ஏற்கனவே அவருக்கு சம்மன் அனுப்பி, சம்மனுக்கு அவர் வழக்கறிஞர் வச்சு பதில் கொடுத்துட்டார் இல்லையா? நான் கேட்குறேன். அப்போது நீங்கள் ஒரு புகார், இப்போ நான் ஒரு புகார் தரேன், நாசர் என்னை வந்து மிரட்டினாருன்னு புகார் கொடுக்குறேன், காவல்துறை உடனே உங்களை கைது பண்ணிடுமா?
ம்
அது கைது பண்ணுறாங்கன்னு சொன்னால் இது போன்ற ஒரு அரச பயங்கரவாதமாக தான் பார்க்கணும். காவல்துறை என்ன பண்ணணும்னா நாசரையும் கூப்பிடணும், என்னையும் கூப்பிடணும். நான் என்ன மிரட்டினேன், நான் மிரட்டினன்றதுக்கு ஆதாரங்கள் இருக்கா? புரியுதுங்களா?
ம்
காசு கேட்டேன், எதுக்காக காசு கேட்டார், அதுக்குண்டான ஆதாரங்கள், இது எல்லாத்தையும் தான் வந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் கைது வரலையும் போ கொண்டு போவாங்க.
ம்
அப்போது ரோட்டில் போகிறவங்க வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு புகார் கொடுத்துட்டாங்கன்னா அந்த புகாரின் அடிப்படையில் கைது பண்ணுறாங்கன்னு சொன்னால் இதுதான் திமுக அரசினுடைய ஒரு அரச பயங்கரவாதமாக இருக்குது.
இல்லை, திமுக தரப்பில் சொல்லும்போது கான்ஸ்டன்டின் ரவீந்திரன் அவர் அவர் சொல்லும்போது நீதி சட்டம் தன்னுடைய கடமையை செஞ்சிருக்குது, நீதி அதாவது நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஒரு சம்மனுக்கு ஆஜராகலை, ஆஜராகாத நிலையில தான் இந்த கைதுன்னு சொல்கிறாங்க.
ம்
முதல்ல சம்மன் வந்து அதுக்கு வந்து சரியான வகையில் அதுக்கு ஆஜராகாத நிலையில தான் கைதா?
சங்கர், நான் என்ன சொல்கிறேன், வெளியே போலீஸ் நிற்கும்போது சங்கரே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காப்பில்லையா, எனக்கு கூட தெரியாது அது. என்ன சொல்லியிருக்கார், இது சம்பந்தமாக நான் ஒரு ஒரு சினிமா தயாரிப்பாளர், அவரை மிரட்டியதாகவும், அவர் வந்து மிரட்டி அவர்கிட்டேருந்து நான் காசு பறித்ததாகவும், அவர் அந்த அப்போ தான் நான் காசு கொடுத்தா அந்த வீடியோவை நான் நீக்குவேன்னு சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அப்படி ஒரு வீடியோவே என்னுடைய யூடியூப்பில் இல்லை.
ம்
அப்படி அப்படி ஒரு வீடியோ இருந்ததுன்னு வச்சுக்கலாம். ஒரு இப்போ உங்களை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க, நான் நான் போட்டேங்க யூடியூப்பில், என்னுடைய யூடியூப்பில் நாசர் வந்து இப்படி ஒரு பேசியிருக்காப்புல, உங்களை பற்றி நான் தவறு தவறாக பேசி என் யூடியூப்பில் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இந்த யூடியூப்லேருந்து இந்த வீடியோ எடுங்க, எனக்கு மிகப்பெரிய அவமானமாக இருக்குன்னு நீங்கள் பேசுனீங்கன்னு சொன்னால் அப்போ அந்த வீடியோ இருக்கணுமா இல்லையா சொல்லுங்கள். அது இல்லாமல் அப்படி பேசுனதா இதுதான் புகார். அந்த அடிப்படையில் நான் வந்து வழக்கறிஞர் வச்சு காவல்துறைக்கு பதில் கொடுத்துட்டேன். புரியுதுங்களா? சாப்டர் முடிஞ்சது.
இல்லை, எனக்கு என்னன்னா மொத முதல்ல காலையில வரும்போது savukku shankar நீங்க சொன்ன காணொலியில பேசும்போது புருஷோத்தமன்னு ஒருத்தருடைய பெயர் சொன்னாரு.
ம். ம்.
ஆனா இப்போ வரும்போது ஆயிஷா சித்திக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடியூசருடைய பேர் சொல்றாங்க. ரெண்டு முதல்ல புருஷோத்தமன்னா யாரு, ஆயிஷா சித்திக்னா யாரு?
அதாவது புருஷோத்தமன் நான் பார்த்ததே இல்லை, இங்கே வந்ததே இல்லை அவர். அப்போ அவரை பற்றி நான் வீடியோவே வெளியில்லைன்றது தான் சவுக்கு சங்கருடையது. இப்போ ஊடகங்கள் என்னென்னா, ஆயிஷா சித்திகா என்ற சினிமா தயாரிப்பாளரை மிரட்டினதாக ஊடகங்களில் வருது செய்தி. அப்போ உண்மை வந்து என்ன, புருஷோத்தமனா ஆயிஷா சித்திகா? ஆனால் அவருக்கு சம்மன் அனுப்புவது புருஷோத்தமன் சொல்லி தான் வருது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இப்போ ஊடகங்களில் வந்து ஆயிஷா சித்திகா என்ற ஒரு பெண்மணி தயாரிப்பாளர், சினிமா தயாரிப்பாளர், அவரை பற்றி வீடியோ வெளியிடுவேன்னு மிரட்டினார் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அப்போ அவங்கள பற்றி வீடியோ வெளியிடுவேன்னு மிரட்டினாங்கன்னா அவங்க என்ன சட்டவிரோதமான செயல்படுறாங்களா? இதெல்லாம் ஒரு கே கேள்வி இருக்கா இல்லையா? யாரையுமே ஒருத்தர் மிரட்ட முடியாதுங்க.
யார் அந்த ஆயிஷா சித்திகா?
தெரியலையே, who is that? நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான் சவுக்குக்கு எதிராக வந்து கருத்துக்களை முன்னு பொதுதளத்தில் வைப்பீங்க.
ம். அது என்ன விஷயமோ பதிவு பண்றது தான் நம்மளுடைய நோக்கம்.
அதான் தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் சொல்லுங்கள், யார் அந்த ஆயிஷா சித்திகா? அவங்க எப்படி வந்து சவுக்கு சங்கருக்கு நட்பு சொல்லுங்கள், எல்லாத்தையும் சொல்லுங்கள். அப்போ தான் நான் பதில் சொல்ல முடியும்.
ம்.
அப்போது எப்போவுமே என்ன சொன்னால், காவல்துறைக்கிட்ட ஒன்று நான் பிரபல ரவுடி கைதுன்னு போடுவாங்க.
ம்.
அது எப்படி கைதுன்னு போடுவாங்கன்னு சொன்னால், திருச்சியில் அவன் நடந்து சென்று கொண்டே இருக்கும்போது எதிரில் இருந்த ஒருவரை கத்தியை காட்டி ஆயிரம் ரூபாய் பறிச்சாருங்க.
ம்.
இப்போ பிரபல ரவுடி ஆயிரம் ரூபாய்க்காக கத்தியை காட்டி பறிப்பாங்க. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள்.
புரியுது.
ஆயிரம் ரூபாய் கூட இல்லாமல் இது ஏன் அந்த ஆயிரம் ரூபாய் மிரட்டி காசு பறிச்சான்னு போடுவாங்கன்னு சொன்னால், குண்டர் சட்டம் போடுறதுக்காக இப்படி ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடுவாங்க. எக்ஸ்ட்ரா கேஸு ஃபிட்டிங் கேஸுன்னுவாங்க. அதுக்கு ஃபிட்டிங் ஃபிட்டிங் புரியுதுங்களா?
ம். ம்.
அந்த மாதிரி இப்போ சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் கைது செய்வதற்காக இந்த மிரட்டல் வழக்கை போட்டிருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என் மீது அப்படி தான், நான் ஒருத்தனை கடத்தினேன்னு சொல்லி வழக்கு போட்டாங்க.
ம்.
நான் உண்மையிலேயே அது கடத்தவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒருத்தன் காசு கொடுத்துருக்கான், ஒருத்தன் வாங்கியிருக்கான். காசு வாங்கின போய் கேட்டிருக்காங்க காசு கொடுன்னு சொல்லிட்டு, அதில் வாக்குவாதம். அது சம்மந்தமாக நான் கமிஷனர்கிட்ட போய் புகார் கொடுக்குறேன். என்ன சார், அவன் க கொடுத்த காசை வாங்கிறதுக்கு தானே சார் போய் கேட்டான். அதுக்கு போய் நீங்கள் வந்து பத்திரிக்கையிலலாம் அவனை ஏதோ கடத்தல் மன்னன் மாரி காசை வாங்கி ஏமாத்தணும்னு தொழிலதிபர்னு போட்டிருக்கு பத்திரிக்கையில், இது நியாயம் இல்லையான்னு கேட்டேன். அப்போது வந்து அவர் கோவம் வந்து கமிஷனர் என்ன பண்ணிட்டார், அந்த வழக்கில் என்னைய கைது பண்ணி என்னை குண்டர் சட்டத்தில் போடுறாங்க. இதுதான் காவல்துறை.
இப்போ savukku shankar வந்து வீட்டில் இருக்கிறாரு.
ம்.
வீட்டில் இருந்து ரொம்ப நேரமாக வீட்டுக்கு வெளியே இருந்து கூப்பிட்றாங்க. ஃபயர் சர்வீஸ்லாம் வருது. ஆக்சுவலாக காலையில் savukku shankar வீட்டில் என்னதான் நடந்தது?
நான் என்ன சொல்கிறேன், இப்போ என் வீட்டில் வர்றாங்க. இப்போ நான் பல வழக்குகளை எதிர்கொண்டவன்.
ம். ம்.
நான் என்ன பண்ணுவேன், கதவு திறந்துட்டு நேராக உள்ள வாங்க சார்னு போயிடுவேன் நான்.
ம்.
என்னுடைய மனநிலை, நான் எப்போவுமே போலீஸை வந்து அப்படி பண்ணுவேன். இப்போ அவர் வந்து கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் இல்லை, சோசியல் மீடியாவில் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர், எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எல்லாருக்கும் வந்து பரிச்சயமான நபர். நீங்கள் கதவு தட்டிங்க, திறக்கல, போயிடுங்க. அவர் வெளியே வரமாட்டாங்க சங்கர். நான் கேட்குறேன், சங்கர் வெளியே வரமாட்டாப்பில்லையா? இப்போ அங்கே இருந்துக்கிட்டு நீங்கள்
ம். அது அரசு அதிகாரிகள் வேலை செய்ய விடாமல் தடுப்பதுங்கிறது வராதா?
அதை எப்படி தடுப்பதாகும்? ஏன்னு சொன்னால் அவர் வந்து அவருடைய வழக்கறிஞர் வரணும்னு சொல்கிறாரு. இது லாஜிக்காக கரெக்டு தானே? நீங்கள் கூப்பிட்டு ஆ எப்போ ஆ கைது பண்ணிட்டு தான் போயிட்டாங்களே.
சம்மன் கொடுத்ததுக்கப்புறம் கைதானாரா? சம்மன் கொடுத்துட்டாங்களா? சம்மன் கேட்டார்ல, அதுக்கப்புறம் கொடுத்துட்டாங்களான்னு கேட்குறேன்.
கைதாக மாட்டேன்னு சொல்லி க கத்தி கூச்சல் போட்டு ஓடிட்டாரா?
ம்.
எங்கே தலைமறைவு ஆகிட்டாரா? ஏங்க, பல கொலைகள், பல கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டு பல வருடங்களாக தலைமறைவாக இருக்கக்கூடிய ஒரு அக்யூஸ்டு கூட இப்படி ஒரு அட்ராசிட்டியோட கைது பண்ண மாட்டாங்கண்ணா சார்.
ம்.
இது என்ன ஒரு அநியாயமான கைது இது?
ம். இது தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் ஜிபேல வந்திருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன கதை? ஊழியர் அவருடைய சவுக்கு மீடியாவோட ஊழியருக்கு வந்து தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் ஜிபே ஆயிருக்கு அப்படின்றாங்க.
நீங்கள் தான். ம்
அதுதான் மிரட்டி வாங்கப்பட்ட பணம்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக ஜிபேல யார் அவரு, யாருக்கு அந்த பணம் வந்தது? அது
இப்போ நான் வந்து உங்களுக்கு ஜிபியில் ஒரு காசு அனுப்பிச்சிடுறேன், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நாசருக்கு.
ம்.
என்னை மிரட்டி நாசர் பிடுங்கினாருன்னு சொன்னால் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சு என்னை கைது பண்ணுவாங்களா? உங்களை கைது பண்ணுவாங்களா?
முடியாது.
என்னங்க லாஜிக்காக இருக்குது? யார் யாரை வேணால் அனுப்பலாம் இல்லையா ஜிபிஏ?
ம்.
முன்னாடியெல்லாம் காவல்துறை எதனா எடுத்து போய் வச்சுட்டு இங்கே இருந்தது எடுத்தோம்னு சொல்லிட்டு வழக்கு போடுவாங்க.
ம்.
இப்போது நவீன தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு இல்லையா? அதனால் வந்து ஒரு தொண்ணூறாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிட்டு கைது பண்ணுறாங்களா அப்படி தான் தோணுது. நான் என்ன சொல்கிறேன், தொண்ணூறாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னால் என்ன ஏதுன்றது இருக்குது இல்லையா?
ம்.
மிரட்டினாருன்னு சொன்னால் மிரட்டினதுக்கு உண்டான ஆதாரம் வேணும் இல்லையா? நீ மிரட்டினாருன்னு சொன்னால் நீ போலீஸுக்கு வந்து சொல்லாமல் நீ ஏன்டா தொண்ணூறாயிரம் ரூபாய் அனுப்பிச்சேன்னு கேள்வி கேட்பானா இல்லையா போலீஸ்?
ம்.
நான் கேட்குறேன். அப்போ இது எல்லாமே ஃபேக்ட் தான்.
சரி, இப்போ சவுக்கு சங்கரை கைது பண்ணுறாங்க, பல விஷயங்கள் இருக்கு. சவுக்கு மீடியாவில் வேலை செய்யக்கூடிய malathy, இன்னும் நான்கு பேர் அதர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் யார் யார், அவங்கெல்லாம் எதுக்கு இதுக்குள்ளே வராங்க?
எலெக்ஷன் நெருங்குது. இந்த எதை சவுக்கு சங்கரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அந்த டீமை க க்ளோஸ் பண்ணோம். சவுக்கு சங்கரை குண்டாஸ் போட்டாங்கன்னா ஹைகோர்ட் கீகோர்ட்டு இருக்குது, நீதிமன்றங்கள் இருக்குது. இருந்தாலும் வந்து குறைஞ்ச மூணு நாலு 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 மாதம் உள்ளே வச்சிடலாங்க.
ம்.
ஏற்கனவே வந்து ஒரு குண்டர் சட்டம் போட்டாங்க. அப்போ அந்த குண்டர் சட்டம் போட்டு அந்த குண்டர் சட்டத்தில் வந்து உயர்நீதிமன்றம் உடச்சி இதுவாகிடுச்சு, ரத்து பண்ணிடுச்சு.
ம்.
ரத்து பண்ண அடுத்த நாள் இன்னொரு குண்டர் சட்டம் போட்டாங்க இல்லை? இது வரலாற்றில் இதுதான் சங்கருக்கு தான் முதல்ல நடந்தது.
அது நீதிமன்றம் போயுமே அந்த விஷயங்கள்லாம் இப்போ விட்டவங்க.
ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஜெயலலிதாவை தவறாக பேசினார் என்ற ஒரே காரணத்துக்காக காடுவெட்டி பாமகவினுடைய எம்எல்ஏ காடுவெட்டி குருமூர்த்தி அப்படி குண்டர் சட்டம் போட்டாங்க. குண்டர் சட்டம் உடஞ்சதுக்கப்புறம் வெளியே வந்துடுறாப்புல. வெளியே வந்து அடுத்த கேஸில் கைது பண்ணி தான் குண்டர் சட்டம் போடுறாங்க. அதன் பிற்பாடு சங்கருக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து குண்டர் சட்டம் ரத்து பண்ண இருபத்தி நாலு மணி நேரத்தில் இன்னொரு குண்டர் சட்டம் போட்டதெல்லாம் வரலாற்றில் இது இது திமுக பண்ண மிகப்பெரிய ஒரு பாசிச ஒரு இது அரசு பயங்கரவாதம்.
இப்போ இன்னொன்று என்னென்னா, savukku shankar சொல்லும்போது சென்னை கமிஷனர் அருணை பற்றி ஒரு வீடியோ ஒன்று நேற்று போட்டதாகவும் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கைது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆக்சுவலி என்ன அருணை பற்றி என்ன பேசியிருந்தாரு, என்ன விஷயம்?
இல்லை, நான் அந்த வீடியோ பார்க்கல. நான் பெரும்பாலும் அதிகாரிகளை பற்றி விமர்சனங்களை முன் வைப்பேன். பட்டு நான் ரொம்ப உள்ளே போக மாட்டேன். ஏன்னு சொன்னால் அது நமக்கு தேவையில்லாத வேலைன்னு விட்டு போயிடுவேன்.
அருணுக்கும் சவுக்குக்கும் என்ன பஞ்சாயத்து? ஆக்சுவலி எதுக்கு இவர் அருணை தொடர்ந்து டார்கெட் பண்றாரு?
இல்லை, அது வந்து அருண் தான் முன்னாடி கைது பண்ணாருன்றதுக்காக அந்த கடுப்பில் தான் அருணுக்கு கமிஷனருக்கு எதிராக வந்து தொடர்ந்து கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வராரு கமிஷனருக்கு எதிராக. பட் அவங்களுக்குள்ளே என்ன வாய்க்கா தக்கறாரோ வரப்பு தக்கறாரெல்லாம் இல்லை.
இல்ல, என்ன பார்வை வைக்கப்படுது அப்படின்னா, savukku shankar குறித்து நீங்க அவரோடு நெருங்கி இருந்தவர்னால உங்ககிட்ட கேட்கறது பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவுமே ஒரு டா ஒரு அதிகாரியை வந்து டார்கெட் பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய, இப்போ கமிஷனர் அருண் இருக்காருன்னா, அருணை விரும்பாத அந்த துறைக்குள்ளே இருக்கக்கூடிய சில அதிகாரிகள்லாம் இவங்களோடலாம் சோர்ஸ், அந்த அருணை பற்றியான சோர்ஸ் எல்லாம் எடுத்து சவுக்கு சங்கர்ட்ட கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு எதிராக பேசுவார். இது இப்படிலாம் சொல்றாங்கல்ல, இந்த வேலையெல்லாம் சவுக்கு செஞ்சிருக்க செய்யறாரா செஞ்சிருக்கிறாரா?
இல்லை, அந்த சோர்ஸ் வந்து கொடுக்க தான் செய்வாங்க. இப்போ எங்கிட்ட கூட நிறைய அதிகாரிகள் சில விஷயங்கள் சொல்லுவாங்க. நான் அதை கேட்குறதோட அப்படியே விட்டு போயிடுவேன். நான் அதை சோசியல் மீடியாலலாம் பேச மாட்டேன். ஏன்னு சொன்னால் அவங்களுக்குள்ள பர்சனல் விஷயங்கள், காசு வாங்குறவராக இருப்பார், மற்ற மற்ற பழக்க வழக்கங்களில் உள்ளவங்களாக இருப்பாங்க. அது நம்ம பொதுவில் நான் பேசுறது தவிர்ப்பேன் அதிகாரிகளை பற்றி. அதே நேரத்தில் அதிகாரிகளுடைய அட்ராசிட்டிகள், அதிகாரிகளுடைய அந்த அரச பயங்கரவாதத்தை கடுமையாக வந்து எதிர்த்துட்டே இருப்பேன் நான். உங்களுக்கு தெரியும், நான் தொடர்ந்து எதிர்ப்பேன்.
ம்.
பட் அவங்களுடைய பர்சனல் விஷயத்துக்கு அவர் காசு வாங்குறவரா, லஞ்சம் வாங்குறாரு, அவர் இங்கே கோடி கட்டி கட்டியிருக்காரு, பில்டிங் கட்டியிருக்காரு, அங்கே கட்டியிருக்காரு, இல்லை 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 அதான் சொல்ல இல்லை இல்லை இந்த பெண்கள் கூட இப்படி இருக்காரு, அந்த பெண்கள் இப்படியெல்லாம் நான் வந்து எப்போவுமே சோசியல் மீடியாவில் பேச மாட்டேன்.
இல்ல, அதான் மற்ற அதிகாரிகிட்ட இந்த தகவல்களை வாங்கி savukku shankar பேசுறாரான்னு கேட்கிறேன். ம்.
புரியுதுங்களா? நான் பேசுவது குறிப்பிட்ட அதிகாரிகள் ஏதாவது தவறு செஞ்சாங்கன்னா அவங்க அந்த வழக்கில் செய்த தவறு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் பண்ண தவறுகளை நான் தொடர்ந்து சுட்டி காட்டிட்டு வரேன். savukku shankar ஏற்கனவே கைது செஞ்சு கையை உடைக்கும் போது அவரை சுட்டி காட்டியிருக்கேன். இப்போ கைது சொன்னது ப செய்தது கூட வந்து அவர் அரச பயங்கரவாதமாக நான் வந்து பதிவு வச்சுட்டே இருக்கேன் நான். அதே நேரத்தில் அவங்க பர்சனல் விஷயத்துக்கு நான் போகிறது இல்லை. அது அவங்களாச்சு, அவங்க இறைவனுக்காச்சு, அரசாச்சு, அவங்க பார்த்துக்கணும். நம்ம அதை சொல் சோசியல் மீடியாவில் என்ன பேசி என்ன ஏன்னு சொன்னால் அது வந்து ஒரு விதமான ஒரு அதிருப்திக்கு ஆளாவாங்க அதிகாரிகள்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஆறு மேபி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் இருக்கும். தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு வருஷம் இருக்கும். அப்போ வந்து நெற்றிக்கண் மணி அண்ணன், மணி தெரியுமா உங்களுக்கு? நெற்றிக்கண் பத்திரிகை, அதனுடைய ஆசிரியர் மணி. அவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால், அடையாரோ ஏதோ ஒரு டிசி, அவர் டிசியை பற்றி அவருடைய புத்தகத்தில் வந்து ஒரு கட்டுரை எழுதிட்டார், பயங்கரமாக எழுதிட்டார். அதை எழுதும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, அவரை பற்றி மட்டும் இல்லாமல் அவர் வந்து பல பெண்கள் கூட உறவு அப்படி இப்படின்னு கண்ணமுன்னு எழுதிட்டார். அவர் எழுதின உடனே என்ன ஆச்சுன்னா, அவங்க அந்த டிசியுடைய மனைவி வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு பொ பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர். அவங்க அவங்களுடைய கொலிக்கு கூட வேலை செய்கிறவங்க வந்து அந்த மேகசினை காட்டி ஏதோ கிண்டல் பண்ணதா அந்த விரக்தியில் அந்த அம்மா வந்து தற்கொலை பண்ணிச்சு, தற்கொலை பண்ண சூசைட் பண்ண அட்டம் ஆயிடுச்சு. அப்போது வந்து மணியண்ணன் வந்து கைது பண்ணி ஜெயிலில் வச்சுருந்தாங்க. ஜெயிலில் வச்சு ஜெயிலில் வச்சு கை கால் உடைக்கணும், இப்போ எப்படி சங்கர் உடை அப்போ உடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சூப்பரண்ட் தான் சொன்னார், என்னங்க இவரை இது பண்ணுற மாதிரி இருக்கும்போது நீங்கள் வேறு என்ன, நான் அவரை கூப்பிட்டு வந்து என் பிளாக்ல வச்சுருந்தேன் மணியண்ணனை, ஏன்னா அப்படி ஜெயிலில் எதுவும் அடிக்கக்கூடாது.
ம்.
அப்போ நான் சொன்னேன், நான் என்ன எப்பவுமே ஒரு அதிகாரியுடைய தவறுகளை சுட்டி காட்டுங்க, அது எல்லாருக்கும் உரிமை இருக்குது, அதனால் வழக்குகளோ என்ன வேணால் எதிர்கொள்ளலாம். பட் அதிகாரியுடைய ஃபேமிலியை பற்றி, ஃபேமிலின்றதை விட அவர் வந்து இப்படி அப்படின்னும் போது அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது இல்லையா, இப்போ நான் கமிஷனர் தவறு செஞ்சேன்னா கமிஷனரை வெளிப்படையாக விமர்சனம் பண்ணுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது.
ம்.
பட்டு கமிஷனர் இப்படி அப்படின்னும் போது அவருக்கு பிள்ளைங்க இருப்பாங்க. அந்த பிள்ளைங்க பார்த்தோன்னா அப்பா வந்து இப்படியா அப்பா இப்படியான்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்கன்னா அது ஃபேமிலி அட்டாக் ஆகுதா இல்லையா?
அந்த எல்லையை ச- savukku shankar மீறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது சில நேரங்கள் அப்படி மீறிடுறாரு. அது வந்து தப்பு தான். அதுக்கு வழக்கு போடுங்க, அது வேணாம்னு சொல்லல. அது வழக்கு போடுங்க, அவர் சட்ட ரீதியாக நிறுத்தி அது பொய்ன்றதை வந்து நிரூபிங்க, அவருக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. அதெல்லாம் வாய்ப்பு இது இருக்கு இல்லையா? நான் அதெல்லாம் வந்து இது பண்ண மாட்டேன். அதே நேரத்தில் அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டியே காட்டக்கூடாதுன்றது விதியெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பண்ண தவறுகளையும் சுட்டி காட்டுறோம்.
இல்ல, திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அரசு
மத்திய மத்திய பிரதமர் முதல் கொண்டு ஜனாதிபதி முதல் கொண்டு உள்துறை அமைச்சர் முதல் கொண்டு செய்யக்கூடிய தவறுகள்லாம் பொது வெளியில் அம்பலப்படுத்திட்டு வரோம்.
திமுக தரப்புல அதான் சொல்றாங்க, அரசை விமர்சனம் செய்வதனால தான் savukku shankar கைது அப்படின்னா, திமுக அரசு எந்த நேரத்திலும் விமர்சிக்கக்கூடியவங்க அதிமுக தான்.
ம்
இப்ப அதிமுக இந்த மாதிரி கைது செஞ்சுட்டு இருக்கிறாங்களா? சட்டப்படி அவங்க அதிகாரிகள் அவங்க விஷயத்தை செய்யறாங்க அப்படிங்கிறதா திமுகவுடைய வாதமாக இருக்கு.
இது வந்து எப்படி ஏற்றுக்கலாமா?
ம்.
அதாவது அதிமுகவை கைது பண்ண முடியாது, அது எதிர்கட்சி. அதே நேரத்தில் ஒரு தனிநபர் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் பேசும்போது பொதுவான மக்கள் ஏற்றுக்கிறாங்க. இப்போ அதிமுககாரன் வந்து திமுகவை குறை பேசினாவோ திமுககாரன் அதிமுகவை குறை பேசுனா இவன் அதிமுககாரன் அப்படி தான் பேசுவான்னு ஆகிடும்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இவன் திமுககாரன் அப்படி தான் அதிமுகவை பற்றி பேசுவான்னு சொல்லி ஆகிடும் பொதுமக்கள் பகுதியில்.
ம்.
ஆனால் நடுநிலையாக இருந்தக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு திமுக இது ஒரு வன்மம் பேசும்போது அது ஒரு விதமான ஒரு நெகட்டிவ் நேர இது உருவாகுது இல்லையா?
ம்.
ஒரு எதிர்மறையான ஒரு இது உருவாகுது இல்லையா? அதுக்காக தான் திமுக பயப்படுது. அப்போ சவுக்கு சங்கருடைய நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எந்த வீடியோ போட்டாலும் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்க இல்லையா? சாதாரணமாக savukku shankar டெய்லி ஒரு ரெண்டு வீடியோ போடுறாப்புல.
ம்.
அந்த ரெண்டு வீடியோ திமுக திமுக அரசு ஊழியர்கள் செய்யக்கூடிய அட்ராசிட்டிகளை எதிர்த்து தானே பேசிட்டு இருக்காரு. அது திமுகவுக்கு ஒரு விதம்னா பின்னடைவு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இதேமாதிரி நொண்டி சாக்கு வச்சுக்கிட்டு கைது பண்ணுறேன்னு சொல்லி கைது பண்ணுறது, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ இதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆர்எஸ்எஸ் நடத்திய அந்த விஜில் அமைப்பு நடத்திய ஒரு கூட்டத்தில் பங்கேற்கிறாரு. பெரிய அளவு சமூக வலைதளங்கள்ல அது பேசும்பொருளாக மாறி இருக்கு. நீங்கள் சீமானுக்கு ஆதரவாக மேடைகள் பகிரக்கூடியவர், சீமானுக்கு ஆதரவாக பேசக்கூடியவராக இருக்க நீங்கள், ஆர்எஸ்எஸ்ஸை தீவிரமாக எதிர்க்கக்கூடியவர் நீங்கள், இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் சீமான் இன்னைக்கு பதில் கொடுத்துருக்காரு, கேட்கலையா?
ம் ம் கொடுத்துருக்காரு.
அதுதான் பதில். நான் என்ன பண்ண பதில் சொல்கிறது?
அது சரின்னு தான் நினைக்கிறீங்க?
இல்லை, நான் வந்து நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி சீமான் இருக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். என்னுடைய சமூக பிரச்சனைக்கு சீமான் எனக்கு ஒத்துழைப்பு, அதுக்கு நான் சீமான் கூட பயணிக்கிறேன். பட் அவருக்குன்னு சில அரசியல் இருக்குது. அந்த அரசியல் அடிப்படையில் அவர் போகிறாரு. அது போகும்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கண்டுக்காமல் விட்டுறோம், இல்லைன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
இல்லை, அது ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய மேடைகளில்
இல்லை, ஆர்எஸ்எஸ் மேடையே இந்து முன்னணியுடைய மேடையிலே இதே முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் கலந்துக்கிட்டாரா இல்லையா? இதே சோ ராமசாமி நடத்தின ஒரு இதில் வந்து ஜவஹர்லா கலந்துக்கிட்டாரா இல்லையா?
துக்ளக் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறாரு. ஆமாம்.
கருணாநிதி கலந்துக்கிட்டாரா இல்லையா?
ஆனாலும் சீமான் கலந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு சிறந்த அமைப்பு. இதே திமுக சொன்னார் இல்லையா, திராவிட இயக்கம் போன்ற ஒரு சமூக நீதி அரசு இதுதான் இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ்ன்னு சொன்னார்.
ம்.
அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் உயர்த்தி பாராட்டி ஏதாவது பேசியிருந்தாருன்னா நீங்கள் சொல்கிறது நான் வந்து என்ன பண்ணேன்னா சீமானை எதிர்த்து களமாட முடியும், சீமானை எதிர்த்து கண்டன குரல் பதிவு பண்ண முடியும்.
இல்லை என்னன்னா அப்போ இல்லை இல்லை என்னன்னா எனக்கு என்ன கேள்வினா, ஒரு ஆர்எஸ்எஸ் இப்படி நிகழ்ச்சியில் ஒரு ஒரு திருமாவளவனோ அல்லது ஒரு திராவிட இயக்கத்தை பேசக்கூடிய கொள்கை ரீதியாக எதிர்க்கக்கூடிய இப்போ குளத்தூர் மணியோ அல்லது கோவை ராமகிருஷ்ணனோ அல்லது ஆசிரியர் வீரமணியோ ஒரு தியாகுவோ ஆர்எஸ்எஸ்ஸை மிக தீவிரமாக எதிர்க்கக்கூடிய அரசியல் எதிர்க்கக்கூடியவர்னா இன்னைக்கு திருமாவளவன் ஓட் பாலிடிக்ஸ் ஆஃப் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரோ ஒரு பே சண்முகமோ இந்த மாதிரி நபர்களை கூப்பிட்டு ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்திடுமா?
அங்கே பாரதியார் பாரதியாரை பற்றி பேசுகிறாரு. இல்லை ஆர்எஸ் அதான் சொன்னேனே, இதே இந்து முன்னணி காதர் மொய்தீன் வச்சு நிகழ்ச்சி நடத்துச்சா இல்லையா?
இல்லை, நான் ஆர்எஸ்எஸ்ஸை எதிராக வலிமையாக எதிர்க்கக்கூடியவங்கள இப்படி பண்ணிடுவாங்களா?
இல்லை காதர் மொய்தீன் ஆர்எஸ்எஸ்ஸை வலிமையாக எதிர்க்கிறவர் தானே.
இல்லை, நான் நான் கேட்குறேன், ஆர்எஸ்எஸ் வந்து இப்போது நீங்கள் காதர் மொய்தீன் சொல்லி நான் எனக்கு அது தெரியல வைங்க, ஒருவேளை அப்படி பங்கேற்றிருக்கிறாரு அப்படின்னா சரி பங்கேற்றிருக்கலாம், சரிங்களா, பங்கேற்றிருக்கலாம்.
தெரியலன்னா நான் புகைப்படம் ஆ
இப்போ நான் சொல்கிறதுனா ஆர்எஸ்எஸ்ஐ கொள்கை ரீதியாக எதிர்க்கக்கூடியவர்கள் இப்போ திருமாவளவனோ கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது ஆசிரியர் வீரமணியோ ராமகிருஷ்ணனோ இப்போ இவங்க மாதிரி நபர்களை ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி மேடை பகிருமா?
இல்லை ஆர்எஸ்எஸ் எப்படி கூப்பிடுவாங்க அவங்கள?
ம், அதுதான் கேட்குறேன். அப்போ ஏதோ ஒரு இடத்த அவங்களுக்கு பயன்படுறாரா சீமான் அப்படின்னு நான் கேட்குறேன்.
ஏன்னா நீ நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள், சீமானுடைய அரசியலே தமிழ் தேசியம், திராவிடத்துக்கு எதிரான ஒரு தமிழ் தேசியத்தை ஒரு கட்டமைக்கிறார்.
ம்
அப்போது சீமானை கூப்பிட்டா இந்த நிகழ்ச்சிக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லி கூப்பிட்றாங்க.
ம் இல்லை அதுதாங்க, இல்லை அதுதான் ஒரு ஒரு பழனி பாபா பழனி பாபாவும் தமிழ் தேசிய அரசியலில் பேசியிருக்கிறாருங்க.
புரியுதுங்களா? ஏன் எதிரிக்கு எதிரி நண்பன்ற அடிப்படையில். அதே நேரத்தில் சீமானை கேளுங்க நீங்கள், இல்லை இல்லை ஆமாம்,
பழனி பாபாவுடைய கொள்கையை ஒருத்தர் பழனி பாபா நான் கொள்கையை கூட விட்டுருவோம், ஒரு பழனி பாபா வந்து ஒரு மாற்று கருத்து உள்ளவர் தான், திமுக எதிர்க்கக்கூடியவர் தான், திமுக எதிர்க்கக்கூடியவர் தான் பழனி பாபா, காங்கிரஸ் எதிர்த்தவர் தான் பழனி பாபா, புலிகளை எதிர்த்தவர், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இப்போ எதிர்க்கு எதிரி நண்பன்கிறதுனால ஒரு பழனி பாபா ஒரு தீவிரமாக ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறவங்கள ஆர்எஸ்எஸ் மேடை பகிருமான்னு கேட்குறேன்.
நான் என்ன சொல்கிறேன், இதே பழனி பாபா பாரதியாரை கஞ்சா குடின்னாரு,
ம்
வந்தேரி அவன்னாரு.
ம்
இன்னைக்கு சீமான் வந்து எனக்கு பாட்டன்ன்றார்.
இல்லை நான் ஆர்எஸ்எஸ்ங்கிற விஷயத்துல வச்சு தான் கேட்குறேன்.
நல்லா ஒன்று புரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன், பாபா வந்து வந்தேரின்னாரு, கஞ்சா குடின்னு சொல்லி யாரை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவங்க வந்தேரி, அவங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி பேசியிருக்காரு பேசியிருக்காரு.
ம் ம்
இன்றைக்கி சீமான் அந்த மேடையில் வந்து உங்களை நீங்கள் கொ கொள்ளு பேரன் என்றால் நான் கொள்கை பேரன் என்றார்.
ம்
புரியுதுங்களா? முரண்கள் இருக்குது.
ம்
இந்த முரண்கள் அரசியல் ரீதியாக நம்ம பார்க்கணுமே தவிர ஆத்திர கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்க முடியாதுன்றார்.
ம்
புரியுதுங்களா? ஆத்திர கண்ணோட்டத்தை பார்க்க முடியாது.
ம் இல்லை இல்லை இவர் பேசுறக்கூடிய ஒரு தமிழ் தேசியங்க, மொழி வழி மாநிலமே கூடாதுன்னு சொல்ற ஒரு அமைப்பு ஆர்எஸ்எஸ்.
ஏன்னு சொன்னால் அவர் தமிழ் கேளு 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 நான் நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரே வருஷம் ஆ
புலிகளே கூடாது, அதாவது புலிகள் அரசியலுக்கு நேர் எதிராக நிற்கக்கூடிய அமைப்பு ஆர்எஸ்எஸ். அப்பேற்பட்ட அமைப்பு அவர் ஒரு புலிகளுடைய குரலாக இருக்கக்கூடிய ஒரு மொழி வழி தேசியங்களை பேசக்கூடியவரை ஒருத்தர் கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி பண்றாங்கன்னா அப்புறம் அவர் அந்த கொள்கைக்கு நேர்மையா இருக்கிறாரா, அந்த கொள்கைக்கு உறுதியா இருக்கிறாரான்னு கேட்கிறேன்.
ஆ இல்லை இல்லை நான் சரி அதை தான் சொல்கிறேனே, அவங்க திராவிடத்தில் கூட நெஞ்சில் சுமத்துக்குவாங்க, தமிழ் தேசியத்தை எக்காலத்தை ஏற்றுக்க மாட்டானுங்க ஆர்எஸ்எஸ் கேளுங்க.
அதுதான் கேட்கிறேன். அந்த இடத்துக்கு தான் வரேன்.
அந்த அந்த மாதிரி நிலையில் சீமானை ஏன் கூப்பிட்றாங்கன்னா, சீமான் வந்து திராவிடத்துக்கு எதிராக இப்போ பேசுகிறாரு, இவரை வச்சு நம்ம வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க.
அந்த புள்ளிக்கு தான் கேட்கிறேன். ம்.
ஏன்னா ஆர்எஸ்எஸ் எப்படின்னா கேளுங்க, இல்லை இல்லை
அது சரியானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த அந்த இடத்துக்கு இடம் கொடுக்கறது திமுக விட ஆர்எஸ்எஸ் பரவாயில்ல, நமக்கு வந்து தமிழ் தேசியத்தை கூட ஏத்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு இவங்க வராங்கன்னா அது சரியான அப்ரோச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இது என்னுடைய பார்வையில் அது தவறுன்னு தான் தோணுது. நான் சரின்னு சொல்லி எப்படி வாதாட முடியும்?
ம்.
நான் எப்படி சரின்னு சொல்லி வாதாட முடியும்? நீங்கள் அப்படி எதிர்பார்க்குறீங்களா? அப்படி சொல்லணும் அதை ட்ரோல் ஆக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல, என்னுடைய நோக்கம் அது இல்லை. உங்ககிட்ட என்ன விடை வருதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
நீங்கள் எவ்வளோ பெரிய கில்லாடின்றது எனக்கு தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அவருடைய பார்வையில் அவருடைய அந்த தமிழ் தேசிய அரசியலை முன் வச்சு போகிறாரு.
ம்.
போகும்போது அங்கே அவங்க என்னென்னா திராவிடத்தை எதிர்க்கணும். அப்போ சீமானை வச்சு திராவிடத்தை பேச வைக்கிறார். அவர் போய் அங்கே பேசுகிறாரு. அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பாபா சொன்னார், இதே பாரதியாரே கஞ்சா குடினார், வந்தேரின்னு சொல்லியிருக்கார்.
ம்.
வந்தேரின்னு சொல்லும்போது அவர் தமிழனாக வரக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
ஆனால் பல தமிழ் கவிதைகளை முன்னோடியாக அவர் படைச்சிருக்கின்றதெல்லாம் உண்மை.
ஆமா.
இவ்வளோ திராவிட இயக்கங்கள் சொல்கிறத பாடப்புத்தகங்கள்லேருந்து திமுக ஆண்டு இருக்குது, அதிமுக ஆண்டு இருக்குது, பாடப்புத்தகங்கள்லேருந்து ஏன் பா பாரதியார் இதுவை வந்து முக்கியத்துவம் கொடுத்து சேர்க்குறாங்க பாடப்புத்தகங்களில் சேர்க்குறாங்களா இல்லையா?
ம். ம்.
அப்போ வந்தேரி அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொன்னால் அவருடைய பாடப்புத்தகங்களை சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. அங்கே போய் சீமான் ஆர்எஸ்எஸ்ஸை உயர்த்தியோ ஆர்எஸ்எஸ்ஸை வந்து பாராட்டியோ பேசியிருந்தால் நீங்கள் கேட்குற கேள்வியை விட நான் அதுக்கு முன்னாடி வந்து இப்போ கண்டனத்தை பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ம். ம்.
புரியுதுங்களா? நாம் வந்து மற்ற அரசியல் கட்சி மாரி நாங்கள் இல்லை.
ம். ம்.
தவறுனா தவறு, சரின்னா சரி.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.